பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstorng அவர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கும் சம்பவம் தமிழகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் சூழலில் முன்னர் அவர் சாதிகள் குறித்து மேடையில் பேசிய காணொலி இணையத்தில் பரவி வருகிறது. எஸ்சி மக்களுக்கு எதிராக இங்கு வேறு ஒரு சாதி இருப்பது போலவும் அந்த இரண்டு சாதி பிரிவை சார்ந்த மக்களும் எதிரிகள் போலவும் சித்தரிக்கப்பட்டு எதிர்ப்பு மனநிலை உருவாக்கி வைக்கப்படுகிறது என்று Armstorng எடுத்து கூறியிருக்கிறார். சாதியை வைத்தே அரசியல் லாபம் பார்க்கும் திராவிட மாடலில் இப்படி சாதி ஒற்றுமை குறித்தெல்லாம் பேசிவிட்டால் எதிரிகள் உருவாவது சகஜமில்லையா என்று பலரும் ஆதங்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை பெரம்பூரில் இருக்கும் கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்ய கோரி அவரது மனைவி பொற்கொடி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு இன்று விசாரணைக்கு வரும் என்று கூறப்படுகிறது. பெரம்பூர் பந்தர் கார்டன் பள்ளியில் இருக்கும் Armstorng உடலுக்கு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி இன்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். இந்த கொலையோடு தொடர்புடையவர்களை கைது செய்துவிட்டதாக காவல்துறை கூறினாலும் Armstorng கொலையில் உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்ய வேண்டும். இப்போது சரணடைந்திருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல. சாதியவாத கும்பலை தடுக்க தவறினால் தமிழ்நாடு அரசுக்கு மேலும் களங்கம் ஏற்படும் என்று விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். இவ்வளவுதான் திருமாவளவனின் மக்கள் பாசம். இந்த தோழமை சுட்டு கூட திமுகவிற்கு வலித்திருக்கும் என்பதால் இன்னும் மென்மையாக கூறியிருக்கலாம் என்பதே பலரது விமர்சனமாக இருக்கிறது. இதற்கிடையில் Armstorng கொலையில் தொடர்புடையவர்கள் பாஜகவினர்தான் என்று பொய் செய்தி பரப்ப நினைத்த திமுக கொத்தடிமைகளுக்கு பாஜக சமூக ஊடக பிரிவு தக்க பதிலடி கொடுத்திருக்கிறது. Armstorng கொலை வழக்கில் பாஜக நிர்வாகி சம்பந்தம் என்று திமுக IT wing பொய் செய்தியை பரப்புகிறது. திருநின்றவூர் பாஜக எஸ்சி விங் மண்டல தலைவர் குட்டிமணி என்ற மணிகண்டன் தான். திமுக கூறுவது போல செல்வராஜ் எனும் நபர் பாஜகவின் எந்த பொறுப்பிலும் இல்லை என்று சமூக ஊடக பிரிவு துணைத் தலைவர் திரு கார்த்திக் கோபிநாத் தெரிவித்திருக்கிறார். இந்த கொலையின் பரபரப்பு அடங்குவதற்கு முன்னதாக பாமக நிர்வாகி ஒருவர் அரிவாளால் வெட்டப்பட்டிருக்கிறார். திருப்பாதிரி புலியூர் சூரப்பநாயக்கன் சாவடி பகுதியை சேர்ந்த சங்கர் என்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கும் நிலையில் கடலூர் நகர முன்னாள் வன்னியர் சங்க தலைவராகவும் செயல்பட்டு வந்திருக்கிறார். நேற்று மாலை இவர் தனது வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த போது இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த 4 மர்ம நபர்கள் இவரை சராமாரியாக வெட்டியிருக்கின்றனர். இந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சங்கருடைய சகோதரர் பிரபு என்பவரும் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கில் சங்கர்தான் முக்கிய சாட்சி என்பதால் மர்ம நபர்களை கொண்ட கும்பல் இவரையும் படுகொலை செய்ய முயற்சி செய்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கு முன்னதாக கடந்த 3ஆம் தேதி சேலம் தாதகாப்பட்டி காமராஜர் நகரைச் சேர்ந்த அதிமுக பிரமுகரான சண்முகம் என்பவரும் மர்ம நபர்களை கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாத தொடக்கத்திலிருந்து மட்டுமே 3 அரசியல் பிரமுகர்கள் தொடர்ச்சியாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த மூன்றிலும் திமுகவிற்கான தொடர்பு இருப்பதாகவும் முதல்வர் பதவியேற்கும் போது சட்ட ஒழுங்கை பாதுகாப்பேன் என்று கூறி பதவியேற்றதன் லட்சணம் இதுதானா என்றும் பலரும் விமர்சித்து வருகிறார்கள். இத்தனை விமர்சனங்களுக்கும் படுகொலைகளுக்கும் பிறகும் தமிழகம் அமைதி பூங்காவாகத்தான் திகழ்கிறது. இங்கு சட்டம் ஒழுங்கு சீராகத்தான் இருக்கிறது என்று அமைச்சர் திரு ஐ. பெரியசாமி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
இத்தனை கொலைகளும் கள்ளச்சாராய மரணங்களும் நடந்திருக்கும் தமிழ்நாட்டில் நிலவும் அமைதி மயான அமைதிதான் என்பதே தேசியவாதிகளின் கருத்தாக இருக்கிறது.